ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன மத்தியானம் சாப்பாடு தெரியுமா? சூப்பரான சாப்பாடு. சொல்லும் போதே ஆர்வமாக இருக்கா? ஒன்றும் இல்லை, pulichakeerai கடையல் தான். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது இன்னைக்கு கடைவோம். பசங்களுக்கு வந்து இந்த கீரை பிடிக்காது, அதனால நான் அது கொடுக்க போகிறதில்ல. அவங்களுக்கு வந்து தால் செய்ய போகிறேன். தாலுக்கு தொட்டுக்க வந்து மஷ்ரூம் வறுவல், மஷ்ரூமும் முட்டையும் போட்டு வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ புளிச்சக்கீரை வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். இந்த தண்ணி வந்து தாராளமாக போதும், ஏன்னா ரொம்ப தண்ணி தாங்காது இந்த புளிச்சக்கீரை. அது ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே கீரையை வேக வச்சுருவோம். இப்போ நம்ம கீரையை போட்டுருவோம். இது வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போட போகிறோம். அதனால் கொஞ்சம் அப்பப்போ வேக வேக அது வந்து கீரை உள்ற போயிடும். அப்புறம் நம்ம திருப்பி திருப்பி நம்ம மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வேகணும் கீரை. அடிக்கடி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ தாலுக்கு நல்லா பருப்பை கடையிறேன். காலையிலே வச்சு வச்சுட்டேன் இதை. இப்போ நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். கடுகு, ஜீரகம் ரெண்டு, வரமிளகா அதுக்கு, கருவேப்பிலை, அந்த தாலில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தால் ரெடி. உப்பு போட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பச்சை மிளகாய நல்லா கீனி வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். கீரையும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோ கீரை போட்டோம்ல எவ்வளோ கொஞ்சமாயிடுச்சு பாருங்கள். இதுலேயே இன்னும் தண்ணி நிற்கிது பாருங்க. அதனால் ஒரு டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். ஒரு டம்ளரே வேணாம், அரை டம்ளர் கூட போதும். நான் கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஊற்றிருக்கேன். இதை போய் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வந்துடும். அதுக்கு உப்பு போட்டுங்கம்மா, உப்பு போட்டுங்க. கடையிறது மட்டும் எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவேன். அவங்க தான் கரெ கரெக்டாக செய்வாங்க.
இப்போ தால் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இறக்க போகும்போது கொத்தமல்லி தழையை போட்டு இறக்குங்க. கொத்தமல்லி தழை போட்டு கொதிக்க வேணாம், ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்போ தான் ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதிலே தாளிச்சிடுவோம். நல்லா கீரையை கடைஞ்சி எடுத்துட்டு இருந்தாச்சு. இப்போ இதை தாளிச்சிடுவோம். இது வடகம் போட்டு தான் தாளிக்கணும், சூப்பராக இருக்கும். வெங்காய வடகம் சொல்லுவாங்கல்ல, அது போட்டு தான் தாளிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் அதை தாளிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊற்றில வடகம் இது தாளிக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். வடகம் வந்து பழைய வடகம் தான் நல்லாயிருக்கும். பழகணும், ஒரு வருஷத்து வடகம் தான் நல்லாயிருக்கும் குழம்புக்கோ இந்த மாதிரி விஷயத்துக்கோ. அது போட்டுக்கலாம் வரமிளகா. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கணும், நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த புளிச்சக்கீரையை அதில் கொட்டணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த புளிச்சக்கீரையில் சேர்த்தலாம். நான் அந்த வடிகட்டின தண்ணியை ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன், அதை அதில் ஊற்றி கீழே ஊற்றக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை வந்து இதிலே ஊற்றிடலாம். உண்மையுமே தாளிச்சோன்னே ஒரு வாசம் வருது பாருங்கள். இப்போ எனக்கு ஒரு பசி வந்துருச்சு, அவ்வளோ நல்லாயிருக்கும் இதை தாளிக்கும் போதே. இதை ரொம்ப ரேராக தான் செய்ய முடியுது, பசங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதா, அதனால் செய்கிறதே கிடையாது, எப்பயாவது தான் செய்வோம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அதை பாட்டு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்றது, அதனால் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ இந்த சைடு மஷ்ரூம் போட்டுடலாம். இப்போ மஷ்ரூம் வறுக்கிறதுக்கு நான் வந்து இவ்வளோ பெரிய இஞ்சி துண்டு, ஒரு ஆறு பல் பூண்டு, அப்புறம் வந்து ஒரு சி பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ பெரிய தக்காளி ஒன்று, ஒரு பாக்கெட்டு மஷ்ரூம் வாங்கியிருக்கேன், அதுக்கு இந்த இந்த அளவு. இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இதோட சேர்த்து நம்ம வந்து சோம்பு போட்டுக்குவோம். நான் நுணுக்கிற சோம்பு போட்டுக்கிறேன் அரைக்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் அரைச்சிடுவோம். இதில் வந்து ஒரே ஒரு பட்டை போட்டுக்கிறேன். கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா சேர்த்துக்கலாம், கரம் மசாலா இல்லை, அதனால் நான் ஒரே ஒரு பட்டை போட்டுக்கிறேன், இது போதும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ மஷ்ரூமுக்கு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். இது சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
நம்ம அரைச்சிட்டு வந்தது ரெடியாக இருக்குது. இப்போ இதில் ஊற்றிடலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் சேர்க்க வேண்டியதான். அந்த புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். அது கட்டி புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா அதில் இருக்க அந்த தண்ணிலாம் போய் நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தொக்கு மாதிரி இருக்கணும். நல்லா துவையல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கணும். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள். ரொம்ப காரம் தேவைன்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். இதை நல்லா வதக்கிட்டு இப்போ மஷ்ரூமை சேர்த்துரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, இன்றைக்கி வந்ததான் மஷ்ரூம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம் அதில். போதும், ஏன்னா மஷ்ரூமே தண்ணி விடும், அதனால் போதும் இது. ம் இப்போ உப்பு போட்டுக்குவோம். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு இதை அப்பப்போ கலரி விட வேண்டியதுதான். முட்டை வேக வச்சு ரெடியாக வச்சுக்கணும். இது க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இப்போ ஆ மஷ்ரூம் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் வந்து முட்டை சேர்த்துடலாம். நான் இப்போ ரெண்டு முட்டை தான் சேர்க்குறேன். ம் அவ்வளோதான், மஷ்ரூம் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இது நல்லா எப்படி இருக்கு பாருங்க, கறி வறுவல் மாதிரியே இருக்கும். இது நல்லா சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரைட் ரைஸுக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதையே போட்டு ரைஸில் சாப்பிட்லாம், முட்டையை வச்சு சூப்பராக இருக்கும். சரி, இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா? இந்த கீரை போட்டு எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கேன். ரொம்ப நாளாச்சு இதை செஞ்சு. இது எப்படின்னா பட்டு படாமல் சாப்பிட்ணும். ரொம்ப நான் உனக்கு ஒரு வாய் தரேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. ஆ நல்லா இருக்கும்ப்பா. இந்த ஆ வச்சுக்கோ.
சாப்பிட்டு பாரு நல்லா. பிடிச்சிருக்கா?
வணக்கம்.
ஓகே ஓகே, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீடியோக்காக சொல்கிறாங்க அதுங்க, அவளுக்கு பிடிச்சாதான் செய்வா, இல்லாட்டி வேணான்ட்டுருவா. நான் ஒரு வாய் சாப்பிட்றேன்.
ம் ஓகேம்மா.
இன்னுமே நல்லாயிருக்கு. அதில் இருக்க அந்த வரமிளகா புளிப்பாக சூப்பராக இருக்குது தொட்டுக்கிறதுக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக செஞ்சு சாப்பிட்றது. இது யாரும் அவ்வளோவா செஞ்சு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இதில் அவ்வளோ சத்து இருக்குது, அவ்வளோ டேஸ்ட் இருக்குது, அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், சூப்பராக இருக்குது. புளிச்சக்கீரை எல்லாருமே சாப்பிட்லாம், அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். நம்மளுக்கு வந்து பிடிக்காதனால நம்ம வீட்டில் செய்கிறது இல்லை. நம்மளுக்கு பிடிச்சதுன்னா ஒரு தடவை செஞ்சு வச்சிங்கன்னா ரெண்டு நாள் சாப்பிட்லாம். நானும் அப்படி தான் இன்றைக்கி செஞ்சது நாளைக்கு நாளான்னைக்கு வரைக்கும் வச்சு சாப்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, பாய்.
பாய்.